மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே.
ஐயோ, ஏன் அழுவுட? அபி, எனக்கு அழுத தவிர வேற என்ன பண்றதுன்னு தெரியல அபி. கல்யாணத்துக்கு இன்னும் இருபது நாள் இருக்கு. அதுக்குள்ள அவன் எதையாவது பண்ணி சேட்டங்கிட்ட சம்மதம் வாங்கி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான்னு நினைச்சேன். ஆனா அம்மா கோயிலுக்கு போலான்னு போய் சொல்லி எல்லாரும் இங்க கூட்டிட்டு வந்து நாளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அவங்களோட இங்க வந்திருக்கவே மாட்டேன். ஆனா இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. நாளைக்கு காலையில கல்யாணம்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது சேட்டங்கிட்ட சொல்லி எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி இந்த கல்யாணத்தை இப்பவே நிறுத்தணும். இதுக்கப்புறம் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. சேட்டங்கிட்ட சொல்லி இந்த இடத்தை விட்டு முதல்ல போகணும்.
ஐஷு, இந்தாம்மா போர்வ.
அம்மா, நீங்க பண்றது உங்களுக்கு நியாயமா இருக்காமா?
என்ன இப்ப நான் அநியாயமா பண்ணிட்டேன்?
என்னம்மா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு எல்லாம் தெரியும். குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிடலான்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டு நாளைக்கு காலையில யாருக்கும் தெரியாம அவசர அவசரமா எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. நீங்களும் அந்த ராகேஷும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
ஓ, கேட்டுட்டியா? நல்லதா போச்சு. நாளைக்கு காலையில கல்யாணம்னு சொன்னா அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணி அடம் பிடிப்ப. உன்னை அந்த நேரத்துல எப்படி சமாதானம் பண்றதுன்னு நினைச்சேன். ஆனா இப்பவே தெரிஞ்சு போச்சா? ஆமா, உனக்கும் அந்த ராகேஷ் தம்பிக்கும் நாளைக்கு காலையில கோயில்ல வச்சு கல்யாணம். இருபது நாள்ல கல்யாணம் பண்ணலான்னு தான் முடிவு பண்ணிருந்தது. ஆனா அந்த இருபது நாளும் அந்த பொறுக்கி சும்மா இருக்க மாட்டானே. அதையும் இதையும் பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இல்ல பாக்குறான். அதான் அவன் இருபது நாள்ல கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணட்டும். அவனுக்கு தெரியாம அதுக்கு முன்னாடி நாளைக்கு காலையிலேயே உனக்கும் ராகேஷ் தம்பிக்கும் நாங்க கல்யாணத்தை முடிக்கிறோம். உனக்கும் ராகேஷ் தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா அப்புறம் அவனால என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணுனாலும் அப்புறம் ஒரு பிரயோஜனமும் இல்ல.
சின்னம்மா, நீங்க நாளைக்கு காலையிலேயே கல்யாணம்னு சொன்னா அதுக்கு நான் சம்மதிச்சிருவேன்னு நினைச்சீங்களா? என் உயிரே போனாலும் சரி, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
வேண்டா, சம்மதிக்க வேண்டாம். உன் சம்மதத்தை இப்ப இங்க யார் கேட்டா? நீ சம்மதிச்சாலும் சம்மதிக்காட்டாலும் நாளைக்கு காலையில உனக்கும் ராகேஷ் தம்பிக்கும் கல்யாணம் நடக்கிறது உறுதி. அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ஏன் முடியாது? நான் இப்பவே சேட்டங்கிட்ட போய் அம்மா நம்மள கோயிலுக்கு சாமி கும்பிட கூட்டிட்டு வரல, எனக்கு கல்யாணம் பண்ணதான் கூட்டிட்டு வந்திருக்காங்க, நமக்கு எல்லாம் தெரியாம நாளைக்கு காலையில கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னு சொல்ல போறேன். அப்படி சொன்னா விருப்பம் இல்லாத இந்த கல்யாணத்தை எனக்கு பண்ணி வைக்கிறதுக்கு சேட்டனே சம்மதிக்க மாட்டான். சேட்டனே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான்.
அப்படின்னு நீ கனவு கண்டுட்டே உட்காரு. ஓ, அன்னைக்கு நீ உன் சேட்டங்கிட்ட நீ அந்த பொறுக்கியை தான் காதலிக்கிற, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னதுனால சேட்டை விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில இருக்கியா? உன் சேட்டை உனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டான் தான். ஆனா அதுக்காக அந்த பொறுக்கிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கவும் சம்மதிக்க மாட்டான்னு உனக்கு தெரியாதா?
அந்த பொறுக்கியை தவிர வேற யார கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாலும் நீ விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லுவ. அதுக்காக உனக்கு கல்யாணம் பண்ணாமையே இருக்க முடியுமா? என்னமோ இப்போ உன் சேட்டங்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னியே, இப்ப போய் அன்பு கிட்ட நீ சொன்னாலும் இந்த கல்யாணம் நிக்காது. ஏன் தெரியுமா? நீ சொல்றதுக்கு முன்னாலேயே நான் போய் அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி இப்ப இந்த கல்யாணத்தை ஐஷுக்கு பண்ணி வைக்கலன்னா அப்புறம் அந்த பொறுக்கி கூட போய் அவ வாழ்க்கையை கெட்டு குட்டிச்சவரா போயிரும்னு எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டேன். அதெல்லாம் கேட்டுட்டு அவனும் சரி சித்தி நீங்க உங்க விருப்பம் போல பண்ணுங்கன்னு சொல்லிட்டான்.
இல்ல, நான் நம்ப மாட்டேன். சேட்டன் இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா சம்மதிச்சிருக்க மாட்டான்.
உனக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா நீ போய் உன் சேட்டங்கிட்ட கேட்டு பாரு, அவனே சொல்லுவான். அது மட்டும் இல்ல, இங்க பாரு, உனக்கு கல்யாணத்துக்காக வாங்கின இந்த நகையெல்லாம் அவனோட பேர்ல தானே பேங்க் லாக்கர்ல வச்சிருந்தது. இப்ப அவன்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவன் போய் பேங்க்ல இருந்து இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வந்தான். அவன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காமையா இப்ப நகை எடுத்துட்டு வந்தான். இங்க பாரு ஐஸ்வர்யா, நாங்க ஒண்ணும் உன் வாழ்க்கை கெடுக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணல. ஒரு நல்ல டாக்டர் மாப்பிளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்காக தான் நாங்க இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீ தான் அந்த பொறுக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் நாசமா தான் போக போறேன்னு உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிற. நீ தான் புரியாம பண்றேன்னா உன் கூட சேர்ந்து உன் அண்ணனும் உன் வாழ்க்கை கெடுப்பான்னு நினைச்சியா? இப்பவும் நாங்க உனக்கு நல்லதுதான் பண்றோம். அது உனக்கு இப்ப புரியாது, பின்னால நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல சந்தோஷமா வாழும் போதுதான் உனக்கு புரியும். அதனால இப்ப நீ என்ன பண்ணாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது ஐஸ்வர்யா. இங்க பாரு, உனக்கு நாளைக்கு காலையில வரைக்கும் டைம் இருக்கு. அது வரைக்கும் நீ எவ்வளவு அழுதாலும் சரி, ஆனா அழுது முடிச்சிட்டு இந்த புடவையை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு தயாராயிரு.
சோபா, எப்படியும் டோரை திறந்து வீட்டுக்குள்ள வந்துட்டோம்பா. இனி யார் கண்ணிலையும் படாம அப்படியே சைலண்டா போய் ரூம்குள்ள படுத்துடணும். ஐயோ, இவளா?
என்ன சிவமாமா, லேட்டா வீட்டுக்கு வந்துட்டு யாரு கண்ணிலையும் படாம நைஸா போய் ரூம்குள்ள படுத்துடலான்னு பாத்தீங்களா? நீங்க வீட்ல உள்ளவங்க கிட்ட இருந்து வேணும்னா எஸ்கேப் ஆகலாம், ஆனா என் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. என்ன சிவமாமா, என்ன இவ்ளோ லேட்டா வரீங்க? மணி எவ்வளவு தெரியுமா? பன்னெண்டு மணி. நீங்க மட்டும் இவ்ளோ லேட்டா வீட்டுக்கு வரீங்கன்னு என் அண்ணனுக்கோ இல்ல என் அப்பாவுக்கோ தெரிஞ்சதுன்னா இங்க என்ன நடக்கும் தெரியுமா? அதுலயும் அப்பா கூட சில விஷயங்கள்ல சரி போனா போகுதுன்னு விட்டுருவாரு. ஆனா என் அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த படிக்கிற விஷயம், பஞ்சுவாலிட்டி, டைம் ஃபாலோ பண்றது, இதுலலாம் அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அதுலயும் படிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா ஒழுக்கம் அண்ணனுக்கு ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்துலயும் ரொம்ப டிசிப்ளினா பஞ்சுவாலிட்டியா இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு சிவா மாமா. இப்ப மட்டும் நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாருக்கும் தெரியாம செவரேறி குதிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் அண்ணன் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இங்க என்ன நடக்கும் தெரியுமா?
ஐயோ பூஜா, நான் ஒன்றும் வேணும்னால லேட்டா வரல பூஜா. அது ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சா, அதான்.
என்ன சிவா மாமா, நான் அண்ணன் கிட்ட சொல்லிடுவேணும்னு பயந்துட்டீங்களா?
பயப்படாதீங்க, நீங்க லேட்டா வந்த விஷயத்த நான் அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஐயோ ரொம்ப thanks Pooja.
ஆ welcome Siva மாமா. நீங்க லேட்டா வந்த விஷயத்த நான் அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன். ஆனா நான் சொல்லாம இருக்கணும்னா அதுக்கு நீங்க எனக்கு ஏதாவது கொடுக்கணும். என்னடா இவ எப்ப பார்த்தாலும் ஏதாவது கொடுக்கணும் கொடுக்கணுங்கிறாளேன்னு பாக்குறீங்களா? அது அப்படிதான். நான் யாருக்காவது ஏதாவது பண்ணணும்னா அதுக்கு எனக்கு திரும்ப ஏதாவது கிடைக்கணும்ல. நம்ம கிட்ட இந்த ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் இல்ல மாமா. உங்களுக்கு காரியம் நடக்கணும்னா எனக்கு லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும்.
லஞ்சமா? ஐயோ என்கிட்ட காசெல்லாம் எதுவும் இல்லையே பூஜா.
ஐயோ மாமா, காசா? காசெல்லாம் எதுவும் வேண்டாம், அதெல்லாம் என்கிட்டயே நிறைய இருக்கு. நான் லஞ்சம்னு சொன்னது காசு இல்ல. நான் கேக்குற ஏதாவது நீங்க பண்ணணும், அதை தான் நான் லஞ்சம்னு சொன்னேன்.
ஏதாவது பண்ணணுமா? அ, ஏதாவதுன்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னு நான் அப்புறமா சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னால காலையில நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னல, அந்த கிஃப்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த கிஃப்ட்டுக்கு உண்டானதும் இப்ப நான் உங்களை மாட்டி விடாம இருந்ததுக்கு உண்டானதும் சேர்த்து நான் அப்புறமா கேட்கிறேன். அதை நீங்க எனக்கு செஞ்சா போதும்.
ஆ சரி, அது என்ன கிஃப்ட்? அதை கூட நான் அதை என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆ சரி, நான் அதை எடுத்துட்டு வரேன். ஆனா நீங்க இங்கே நிக்காதீங்க, அப்புறம் யாராவது எந்திரிச்சு வந்தாங்கன்னா நீங்க லேட்டா வந்ததை கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க ரூமுக்கு போங்க, நான் உங்க ரூமுக்கு எடுத்துட்டு வரேன்.
ரூமுக்கா? ஐயோ வேணாம் பூஜா, ரூமுக்கெல்லாம் வர வேண்டாம்.
ஏன் சிவா மாமா, இங்க ஹால்ல நம்ம ரொம்ப நேரம் நிக்க முடியாது. ஏன்னா யாராவது எந்திரிச்சு வந்தாங்கன்னா அப்புறம் நீங்க லேட்டா வந்தது தெரிஞ்சிரும். அப்புறம் ஏன் லேட்டா வந்தேன்னு உங்களுக்கு தான் பிரச்சனையாகும்.
ஐயோ ஆமால, சரி நான் ரூமுக்கு போறேன்.
அதான் நானும் சொல்றேன், நீங்க ரூமுக்கு போங்க, நான் கிஃப்ட் எடுத்துட்டு ரூமுக்கு வரேன்.
ஏ வேணாம் வேணாம், இப்பெல்லாம் நீ ரூமுக்கு வர வேணாம்.
ஏன் சிவா மாமா, ஏன் வேணாங்கிறீங்க?
ஏன்னா நான் தான் படிச்சிருக்கேனே, ஏற்கனவே நிதானம் கிடைக்க மாட்டேங்குது. இவ வேற கிஃப்ட் கொடுத்தா அதுக்கு பதிலுக்கு நான் என்னமோ கொடுக்கணும்னா கடைசியில ரூமுக்கு வேற போய் இவ எக்கு தப்பா ஏதாவது கேட்டு நான் வேற அதை கொடுக்குறேன்னு வாக்கு வேற கொடுத்துட்டேன்னா அப்புறம் விடிஞ்சதுக்கு அப்புறம் தெளிஞ்சா என்ன சொன்னான்னு எனக்கே ஞாபகம் இருக்காது. எதுக்கு வம்பு? அது வந்து அது அப்படிதான், அது உனக்கு சொன்னா புரியாது. அது எனக்கு கொஞ்சம் மைண்ட் சரியில்லை, அதான். நீ இப்ப வர வேணாம், நீ நாளைக்கு காலையில கிஃப்ட் எடுத்துட்டு வா.
காலையிலையா? சரி மாமா, நீங்க இப்ப டயர்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி நீங்க போய் தூங்குங்க. நாளைக்கு காலையில நான் கிஃப்டோட வந்து உங்களை எழுப்புறேன்.
ஆ ஓகே பூஜா, காலைல வா, காலையிலக்குள்ள தெளிஞ்சிரும்.
தெளிஞ்சிருமா?
அது தெளிஞ்சிரும்ல, காலையில கிஃப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன்.
ஓ அப்படி சொன்னீங்களா? ஆ ஓகே மாமா, காலையில அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க போய் தூங்குங்க மாமா. Good night, sweet dreams.
Okay Pooja, bye bye, sweet dreams.
ஐயோ ஏன் அழுவுட? பாட்டி உன்னை திட்டிட்டாங்களா? ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு இருந்த கடைசி நம்பிக்கை சேட்டங்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. இதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ அழுவாத ஐயோ, பாட்டி உன்னை திட்டிட்டாங்கல்ல, நம்ம பேபி கிட்ட பாட்டியை சொல்லி கொடுத்துடலாம். அப்போ பேபி வந்து பாட்டி அடிச்சிடுவா. இது நான் போய் பேபியோட போன் எடுத்துட்டு வந்து பேபி கிட்ட பாட்டி உன்னை திட்டிட்டாங்க சொல்லுடா.
அபி, உன் பேபியோட போன் நீங்க கொண்டு வந்திருக்கியா? நான் அதை இங்க கோயிலுக்கு வரும்போது எடுத்துட்டு வந்தா யார் கண்ணிலாவது பட்டுரும்னு வீட்ல எல்லாம் வச்சுட்டு வந்தேன்.
அது நான் பேபி கூட பேசிக்காக என்னோட குட்டி பேக் இருக்குல்ல, என்னோட பொம்மை குட்டி அப்புறம் சாக்ஸ் எல்லாம் வைக்கிற பேக், அந்த பேக்குக்குள்ள வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அது நான் உனக்கு தெரியாம எடுத்து வந்தா நீ திட்டு வரல, அதான் உன்கிட்ட சொல்லல.
ஐயோ அபி, நான் உன்னை திட்ட மாட்டேன். நீ எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்க தெரியுமா? நல்ல வேளை நீ அந்த போன் எடுத்துட்டு வந்த. அந்த போன் எங்க? அதை கொண்டு வா அபி.
இது அது அங்க பேக்குக்குள்ள வச்சுக்க, எடுத்துட்டு வர இது.
ஐயோ கடவுளே, நல்ல வேளை அபி அந்த போன் எடுத்துட்டு வந்திருக்கா. அவன்கிட்ட எப்படியாவது போன் பண்ணி நாளைக்கு காலையில கல்யாணம்னு சொல்லிட்டா போதும், அவன் எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான்.
ஐச்சோ பேபிக்கா போன் பண்ற? என்கிட்ட கூட ஐச்சோ, நானும் பேபி கிட்ட பேசணும்.
அபி கொஞ்சம் இரு அபி, நான் ஒரு முக்கியமான விஷயத்த உன் பேபி கிட்ட சொல்லணும். நான் பேசிட்டு தரேன்.
சரி, சீக்கிரமா பேசிட்டுடா, நானும் முக்கியமான விஷயம் பேபி கிட்ட சொல்லணும்.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம்
ஏய், யாராவது ஒரு மனுஷன் தூங்கும்போது இவ்வளோ சத்தமா பாட்டு போடுறது? ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுது, பாட்டு ஆஃப் பண்ணுங்கடா.
ஐயோ, என்ன இவன் போன் எடுக்க மாட்டேங்கிறான்?
ஐயோ அது ராத்திரி ஆயிடுச்சுல, ஒருவேளை பேபி சாச்சி தூங்கிப்பானோ?
தூங்கி இருப்பானா? தூங்கி இருந்தாலும் போன் அடிச்சா கேக்கும்ல. எடா என்ன பண்ற? போனை எடுடா.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல
ஐயோ, யாராவது சொல்ல சொல்ல கேட்காம பாட்டு போடுறது? இப்ப எஞ்சி வந்தேன் வையே.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம்.
ஓ, ஃபோனா? Hello, good morning, who speaking?
Hello, எடா நான் ஐஷு பேசுறேன்.
அட மின்னல், ஹே செல்லா குட்டி, why are this time calling?
எடா ஒரு முக்கியமான விஷயத்தை உன்கிட்ட சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
முக்கியமான விஷயமா? என்னடா செல்லம், நீயே எனக்கு முக்கியம்தான். நீ சொல்ற எல்லாமே எனக்கு முக்கியமான விஷயம்தான். எங்க சொல்லு பாப்போம்.
எடா விளையாடாத, நான் ரொம்ப சீரியஸான விஷயத்தை பத்தி பேச போறேன். நீ தூக்க கலக்கத்துல இருக்கியா? முதல்ல எந்திரி, நான் சொல்றத கொஞ்சம் தெளிவா கேளு.
ஐயோ டார்லிங், நான் தூங்கலாம் இல்ல, உன்னை நினைச்சுக்கிட்டே அப்படியே கண்ணை மூடி படுத்திருந்தேன். கரெக்டா நீ கால் பண்ணிட்ட. அப்புறம் என்ன சொன்ன? தெளிவு. I am always தெளிவுதாம்மா. உனக்கு சந்தேகமா இருந்தா நீ வேணா ரெண்டு விரல காமிச்சது எவ்வளோன்னு கேளேன். ஐயோ, ஆடியோ கால்ல காமிக்க முடியாதோ? சார் நான் வேணா வீடியோ கால் பண்றேன், காமிக்கிறியா?
ஐயோ எடா, நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியாம விளையாடாத. முதல்ல நான் சொல்றது கேளு.
ஐயோ சரி சரி, டென்ஷன் ஆகாத டார்லிங், சொல்லு.
அது ஏடா, எனக்கும் அந்த ராகேஷ்க்கும் இன்னும் இருபது நாள்ல கல்யாணம்னு நான் சொன்னேன் இல்ல, அது இருபது நாள்ல இல்ல. என் அம்மா எங்க எல்லாரையுமே குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிடணும்னு கூட்டிட்டு வந்து நாளைக்கே எனக்கும் அந்த ராகேஷ்க்கும் கல்யாணம் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்காங்க. இப்ப நாங்க எல்லாரும் இங்க எங்க பழைய வீட்டுல இருக்கோம். நாளைக்கு காலையில குலதெய்வம் கோயில்ல வச்சு எனக்கும் அந்த ராகேஷ்க்கும் கல்யாணம். இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. எனக்கு விடிஞ்சா கல்யாணம். இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ஏ இரு இரு இரு. இப்போ என்ன, இருபது நாள்ல நடக்க போற கல்யாணத்தை உன் அம்மா பிளான் பண்ணி நாளைக்கே வச்சுட்டாங்க, அவ்வளவுதானே?
என்னடா அவ்வளவுதானே நீ ஈஸியா சொல்ற? கல்யாணத்துக்கு இன்னும் இருபது நாள் இருக்கு. அதுக்குள்ள எப்படியாவது என் சேட்டை மனசை மாத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடலாம், இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு நினைச்சோம். ஆனா இப்ப அதுக்கெல்லாம் டைம் இல்ல. நாளைக்கு காலையில கல்யாணம். நீ என் சேட்டன் கிட்ட நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறது கூட இப்ப முக்கியம் இல்ல. முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அதுதான் முக்கியம். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா நாளைக்கு காலையில அந்த ராகேஷ் என் கழுத்துல தாலி கட்டுறதுக்குள்ள நீ எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏ லூசா நீ எதுக்கு பயப்படுற? அதுவும் நான் இருக்கும்போது யாம இருக்க பயமேன்? எங்க பாரு, நாளைக்கு காலையில அந்த கல்யாணம் நடக்காது, அதை நான் நிறுத்துவேன். ஒருவேளை உனக்கு கல்யாணம் நடக்குதுன்னா அது என் கூட தான். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்கு. மாமா கனவுல வரேன், ஓகேவா?
சரிடா, எதுக்கு காலையில வேற வெயிட் பண்ணணும்? எப்படியும் காலையில வந்து நீ இந்த கல்யாணத்தை நிறுத்தினா பெரிய பிரச்சனை தான் ஆக போகுது. அதுக்கு பேசாம நீ இப்பவே வந்துடு, நான் உன் கூட வந்துடுறேன். அதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. என் சேட்டனோட சம்மதத்தோட தான் உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்போ எங்க அந்த ராகேஷ்க்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. இதுக்கப்புறம் என் சேட்டனோட சம்மதத்துக்காக என்னால காத்திருக்க முடியாது. அதனால நான் பேசாம உன் கூட இப்பவே வந்துடுறேன்டா. நீ வா, வந்து என்ன கூட்டிட்டு போயிடு.
அ, எது இப்போ வந்து கூட்டிட்டு வரணுமா? ஐயோ, என்னால இப்போ வர முடியாதே. நான் வேணா காலையில வரட்டுமா?
ஏன் வர முடியாது? ஏடா, நீ தானே முன்னால என்கிட்ட சொல்லுவ, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், நீ என் கூட வான்னு. இப்ப நானே சொல்றேன்டா, நான் உன் கூட வரேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் எனக்கு கவலை இல்ல. எனக்கு என் சேட்டனோட சம்மதம், வேற யாரோட சம்மதமும் தேவையில்லை. நான் உன் கூட வரேன், நீ இப்பவே வந்து என்ன கூட்டிட்டு போ.
ஐயோ மின்னல், என் கூட வரேன்னு சொல்லுறத கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்னால இப்ப வர முடியாதே.
ஏன்டா வர முடியாது?
அது வந்து அது வேற ஒரு காரணம். சரி, அதை உனக்கு அப்புறமா சொல்றேன். ஆஹ் இப்ப என்ன, அஹ் காலையில கல்யாணம், கல்யாணத்தை நிறுத்தணும், அவ்வளவுதானே? இங்க பாரு, என்ன தவிர இன்னொருத்த உன் கழுத்துல தாலி கட்ட முடியாது, நான் கட்டவும் விட மாட்டேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத, யாருக்காகவும் பயப்படாத. நாளைக்கு காலையில உனக்கு கல்யாணம் நடக்காது. அப்படியே நடக்கிறதா இருந்தா அது என் கூட தான். உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? தைரியமா இரு. நாளைக்கு காலையில உனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் உன் முன்னாடி இருப்பேன்.
ஏடா, இப்போ நான் இங்க இருக்கிறதே உன் மேல இருக்கிற நம்பிக்கையால மட்டும்தான். நாளைக்கு காலையில நீ எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். சீக்கிரமா வந்துருடா.
வந்துடுவேன் மின்னல், ஒன்னும் கவலைப்படாத. நான் தான் சொல்றேன்ல, நாளைக்கு காலையில கல்யாணம் உனக்கும் எனக்கும் தான். இப்ப நீ எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா படுத்து தூங்கு. நாளைக்கு காலையில நம்ம கல்யாணத்துக்கு வரேன். இப்போ உன் கனவுல வரேன். என்ன ஓகே தானே மின்னல்? இப்போ பயம் போயிடுச்சா?
பயம் எல்லாம் போலடா. நாளைக்கு காலையில நீ வந்து உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பயம் போகும். ஆனா இப்போ நீ எப்படியாவது நாளைக்கு வந்துருவேங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையோட தான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா வந்துரு, நான் போனை வச்சிடுறேன்.
ஆ ஓகே மின்னல், அப்ப நாளைக்கு காலையில கல்யாணத்துல மீட் பண்ணலாம். அஹ் நீ இப்போ படுத்து தூங்கு. Good night, sweet dreams.
உனக்காகத்தானே என் காதல சேர்த்திருக்கேன், நெஞ்சில் பூத்திருக்க. உன்னை பார்த்து ஆயிரம் ஆசைய பேசிட காத்திருப்பேன் இங்க நான் நான் நான். என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்ல அழகவ, எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவவ, யாரவ யாரவ ஏ வரமானவ அவன்தான் என்னவனா. உரலையவ கலையவ அளவில்லா சுகமவ, இதயத்தில் பதிந்திடும் நிரந்தர கதையவ, முதலவ முடிவவ காண்கின்ற கனவுக்கு அவன்தான் காரணமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.